சவுக்கு சங்கர் மீது பாய்ந்தது கஞ்சா வழக்கு. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் தேனியில் கைது செய்யப்பட்டார். பெண் போலீஸ் குறித்து அவதூறாக பேசிய நிலையில் கோவை சைபர் கிரைம் போலீசார் அவரை கைது செய்தனர். இந்நிலையில் தான் சவுக்கு சங்கர், அவரது உதவியாளர் மற்றும் டிரைவர் உள்ளிட்டவர்கள் மீது தேனி போலீசார் கஞ்சா வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிரபல யூடியூபராக இருப்பவர் சவுக்கு சங்கர். இவர் லஞ்ச ஒழிப்புத்துறையில் பணியாற்றி வந்தார். கடந்த 2008இல் டெலிபோன் உரையாடல் கசிந்தது தொடர்பான புகாரில் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு அவர் சஸ்பெண்ட் ஆனார். அதன் பிறகு யூடியூப் விவாதங்களில் பங்கேற்று வந்தார். அப்போது தமிழக அரசு, முதல்வர் ஸ்டாலின், திமுக அமைச்சர்கள் மற்றும் IAS, IPS உள்ளிட்ட உயர் அதிகாரிகளை கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்நிலையில் தான் காவல்துறை அதிகாரிகள், பெண் காவலர் பற்றி அவர் கூறிய கருத்து சர்ச்சையை கிளப்பியது. இது தொடர்பாக கோவை சைபர் கிரைம் போலீசில் புகார் பதிவாகி இருந்தது. இந்நிலையில்தான் தேனி தனியார் விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். சவுக்கு சங்கர் மீது இந்திய தண்டனை சட்டம் 293B, 509 மற்றும் 353 IPC RW பிரிவு 4, தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம், தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவு 67 உள்ளிட்டவற்றின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதாவது தகாத வார்த்தையில் பேசுதல், பெண்கள் குறித்து அவதூறாக பேசுதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை தவறாக பயன்படுத்துதல் உள்ளிட்டவைதான் அந்த பிரிவுகளாகும். அதன் பிறகு அவர் கோவை அழைத்து செல்லப்பட்டார். இந்நிலையில்தான் தற்போது சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேனியில் சவுக்கு சங்கரை கைது செய்ய சென்றபோது அவரது காரில் 400 கிராம் கஞ்சா இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதனை போலீசார் பறிமுதல் செய்த நிலையில் தேனி பழனி செட்டிப்பட்டி போலீசார் சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதேபோல் சவுக்கு சங்கரின் டிரைவர் ராம் பிரபு மற்றும் உதவியாளர் ராஜரத்னம் ஆகியோர் மீதும் கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது தனியார் விடுதியில் சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அதன் பிறகு போலீசார் அவரது காரை சோதனையிட சென்றனர். அந்த சமயத்தில் சவுக்கு சங்கரின் டிரைவர் ராம் பிரபு, உதவியாளர் ராஜரத்னம் உள்ளிட்டவர்கள் காரில் சோதனையிட எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் தகாத வார்த்தையில் போலீசாரை திட்டி பணிக்கு இடையூறு செய்து உள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து போலீசார் அவர்களை பிடித்து வைத்து காரில் சோதனையிட்டனர். அப்போது காரில் கஞ்சா பொட்டலம் இருந்தது தெரியவந்துள்ளது. மொத்தம் 400 கிராம் கஞ்சா இருந்துள்ளது. இதை அடுத்து கஞ்சா மற்றும் கார் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனை அடுத்து டிரைவர் ராம் பிரபு, ராஜரத்னம் உள்ளிட்டவர்களை தேனி பழனி செட்டிப்பட்டி போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றனர். மேலும் சவுக்கு சங்கர், அவரது உதவியாளர் ராஜரத்னம், டிரைவர் ராம் பிரபு உள்ளிட்டவர்கள் மீது போலீசார் 294B, 353, 506I, 8C, 8W, 20B, 2A, 29I, 25 NDPS act உள்ளிட்ட 7 பிரிவுகளின் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.